வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். வானியலும் வாழ்வியலும் என்கிற இந்த சிந்தனை தலைப்பிலே கடந்த சில வாரங்களாக ஒன்பது கோள்கள் பற்றியும் சூரியன், சந்திரன், செவ்வாயின் சிறப்புத்தன்மைகள் பற்றியும் பார்த்தோம். இந்த வாரம் புதன் என்ற கோளின் சிறப்புத்தன்மையை பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய ஆசான் அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய பொன்னார் பாதங்களை தொட்டு வணங்கி நம்மளுடைய ஞான ஆசானோடு ஜோதிட ஆசான் திதியோக கர்ண ஜாம்பவான் தணிகாசலம் ஐயா அவர்களின் பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி நவக்கோள்கள் வரிசையில் புதன் என்ற கோளை பற்றி அதனுடைய சிறப்புத்தன்மையை பற்றி எனக்கு தெரிந்த என் குருமார்களிடம் கேட்டு அறிந்து கொண்ட சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஒன்பது கோள்களிலே புதன் என்பவர்தான் இளவரசன் என்று போற்றப்படுகிறார். இந்த புதன் முழுமையாக சுபத்தன்மை உடையவரா அப்படின்னு பார்த்தோம்னா அரை பங்கு சுபத்தன்மை, அரை பங்கு அசுபத்தன்மை உடையவர். இவர் குறுகிய காலத்திலே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடியவர். புதனால் தான் ஒவ்வொரு மனிதருடைய புத்திசாலித்தனமும் பேச்சுத்தன்மையும் வியாபாரமும் ஒரு வெற்றியை அடையுதுன்னு சொன்னால் அதுக்கு காரகன் புதன் தான். இந்த புதன் மிதுன ராசியில ஆட்சி பெறுகிறார், கன்னி ராசியில ஆட்சி உச்சம் பெறுகிறார். அதே கன்னி ராசி இவருக்கு மூல திரிகோணமாகவும் அமைகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த புதன் மீனத்தில் நீசமடைகிறார், கடகத்தில் பகையாகி நிற்கிறார். ரிஷபம், சிம்மம், துலாம் மூன்று வீடுகளும் இவருக்கு நட்பு வீடுகள். மேசம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் சம வீடுகள். புதன் ஆட்சி உச்சம் பெற்ற ஒருவருக்கு நல்ல படிப்புங்க, அந்த படிப்புக்கேற்ற வேலைங்க, நல்ல வாழ்க்கைங்க, இது எல்லாம் இயல்பாகவே அவங்களுக்கு அமைஞ்சிருங்க. அதே புதன் மீனத்தில் நீசமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவர்களுக்கும் அவருடைய உற்றார் உறவினர்களுக்கும் நட்பு எப்படி இருக்கும்னு பார்த்தா ஒரு பெரிய கேள்விக்குறிதாங்க நமக்கு முன்னால் இருக்கும். புதன் நல்ல நிலையில ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அடைந்திருந்தால் அந்த ஜாதகர் பல கலைகளிலும் வல்லமை படைத்த சகலகலா வல்லவர். வித்தை, புத்தி, தாய் வழி உறவு, அத்தை மாமா உறவு, இதுக்கெல்லாம் அதிபதி புதன். ஒருவருடைய பொது அறிவு, வியாபாரம், சாஸ்திரம், கணிதம், கல்வி தேர்ச்சி, இதுக்கு புதன் தான் காரணம். ஒவ்வொருவருடைய கல்வியினுடைய நிலைப்பாடை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் புதனுடைய நிலைப்பாடை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கதை, கட்டுரை, காவியம், ஓவியம், சித்திரம், சிற்பம், கணக்கர், ஆடிட்டர், ஜோதிடர், புரோகிதர், அச்சாபீஸ், காகித உற்பத்தி, வக்கீல், கல்வித்துறை, தபால் துறை, வேதங்கள் ஓதுவது, நாதங்கள் வாசிப்பது, நடிப்பு, படிப்பு எல்லாத்துலேயும் இந்த புதன் தான் டாப்பு. நீங்கள் பயிர் தொழில் செய்பவராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. வெற்றிலை, பாக்கு, கொடி வகைகள், கீரை வகைகள், சிறு சம்பா, சிவப்பு மொச்சை, பச்சை பயிர், மஞ்சள், இந்த தொழில் செய்தால் இந்த புதன் உங்களுக்கு சிறந்த லாபத்தை தருவார். உங்களோடு இருக்கக்கூடிய நண்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும், உங்கள் உடம்புல நரம்பு மண்டலத்தினுடைய தன்மைகள் எப்படி இருக்கும், இதை தெரிஞ்சுக்கணும்னா இந்த புதனுடைய நிலை எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நாம் பெரும்பாலும் ஒருவருக்கு ஜாதகம் எப்போ பார்க்குறோம்? அப்படி ஜாதகம் பார்க்கும்போது முதல்ல எந்த கோளை பார்க்கணும்? குழந்தை பிறந்ததும் ஜாதகம் பார்க்கணும். அதில் குறிப்பாக புத பகவான் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். இந்த ஜென்மத்தில் இந்த ஜாதகர் நல்லா படிக்கக்கூடியவரா, அவருக்கு என்ன தொழில் அமையும், அவர் எப்படிப்பட்ட சம்பாத்தியம் சம்பாதிப்பார், அந்த சம்பாத்தியம் குடும்பத்திற்கும் தனக்கும் பயன் தருமா தராதா, அந்த மரபு வழியா வரக்கூடிய பிறவி நோய்கள் இந்த ஜாதகருக்கு தொடர் நோயாக வருமா வராதா, இந்த ஜாதகருடைய மரணத்தின் விளிம்பு எப்படி இருக்கும் என்று அவருடைய வாழ்க்கையை பற்றி முழுவதும் சொல்லக்கூடிய இடத்தில் இந்த புதன் இருப்பார். குறிப்பா சொல்லப்போனால் எல்லா வித்தைக்கும் அதிபதி இந்த புதன். இப்ப சனி நட்சத்திரத்தில் புதனும் புதன் நட்சத்திரத்தில் சனியும் ஒருத்தருடைய ஜாதகத்தில் இருக்காருன்னு வைங்க, அவருடைய வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக இருக்கும் என்று எங்களுடைய ஞான ஆசான் சொல்ல நான் கேட்டிருக்கேன். இந்த புதன் சனி ராசி சம்பந்தம் இருந்தால் தொழில் வெற்றி, நிர்வாகத்திறன் எல்லாம் அற்புதமாக இருக்கும். ஆனால் இந்த புதன் ஒரு மாய கிரகம்ங்க. என்ன பண்றாரு ஏது பண்றாருன்னு அவ்வளோ லேசில் நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. தொழிற்கல்வி அமைப்பதும் இந்த புதன் தான். நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அதனுடைய சிறப்பு என்ன என்று சொல்வது இந்த புதன். அப்போ இந்த புதனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? உங்கள் ஊரில் ஜோதிடத்தில் நல்ல தெளிந்த ஆசான்கள் இருக்கிறார்கள். அவர்களை அணுகி இந்த புதனுடைய நிலைப்பாடை தெரிந்து கொண்டு அவர்கள் சொல்வது போல இந்த புதனுக்குண்டான அதிதேவதை திருக்கோவில்கள் நிறைய இருக்கிறது. அந்த கோவில்களுக்கு சென்று தீப வழிபாடு செய்து ஒரு நாளிகை நேரம் நீங்கள் தியானம் செய்து வந்தால் இந்த புதனுடைய காந்த ஆற்றலை உங்களுக்கு பயன் தருகிற வகையில் நேர்முகமான ஆற்றலாக பெற முடியும் என்று ஆசான்கள் வழிகாட்டுகிறார்கள். சிந்தனை பண்ணி பாருங்க, இது முடியுமா முடியாதா?
இப்போ இந்த புதன் யாருக்கு எப்போ ஆரம்பிக்கும்? ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜனனகால திசையாக முதல் திசை புதன் திசை வரும். மற்றவர்களுக்கு அவரவர் காலகட்ட திசைகளுக்கு பிறகு வரிசை கிரமப்படி இந்த திசை வரும். இந்த புதன் திசை மட்டும் தன்னுடைய திசை முழுவதும் பலனளிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட புதன் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த பாவகத்திலிருந்த உங்களை எப்படி அமைப்பார்னு கொஞ்சம் பாருங்களேன். உங்களுடைய ஜாதகத்தில் புதன் இருக்கிற இடத்தை ஒன்றாம் இடமாக வைத்துக்கொண்டு பாருங்கள். அந்த ஜாதகருடைய அறிவாற்றல், நினைவாற்றல், அவருடைய தொடக்க கல்வி, நடுநிலை கல்வி, உயர்கல்வி, மேல்கல்வி, பட்டப்படிப்பு இவைகள் எல்லாவற்றை பற்றியும் சொல்வது இந்த புதன். அவருடைய பேச்சாற்றல், பேச்சினால் ஏற்படக்கூடிய நன்மை, திறமை எல்லாத்தையும் இந்த புதன் சொல்லுவார். அதே புதன் இருக்கும் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை ஆய்வு செய்து பாருங்க. அவருடைய வாக்கு பலிதம் நன்மையை தருமாக இருக்குமா, வதந்தியை தருவதாக இருக்குமா, பொய் பேசுவதாக இருக்குமா, அவருடைய வாக்கு பலிதம் எப்படி என்று தெரிந்து கொள்ளலாம். இந்த புதன் இருக்கும் பாவகத்திலிருந்து மூன்றாம் பாவகத்தை ஆராய்ச்சி செய்து பார்த்தால் அந்த ஜாதகருடைய உடலில் எங்கேனும் கட்டிகள் ஏற்படுமா, கால்களில் வீக்கங்கள் ஏற்படுமா, அவர் உடல் உறுப்புகளில் எந்தெந்த உறுப்புகள் பாதிப்படையும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த புதன் நான்காம் பாவகத்தில் எப்படி இருக்காருன்னு பாருங்க. அவருடைய நான்காம் பாவம் தாய் வழி உறவு, தாய்மாமன் உறவுகளில் யோகம் இருக்கிறதா இல்லையா, தாய் வழி சொத்துக்களை அனுபவிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு தெளிவாக சொல்லும். அதே நேரத்தில் இந்த புதன் திதி சூனியம் ஆகியிருந்தாலோ முடக்கு ஆகியிருந்தாலோ எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ புதனுடைய நிலைப்பாடை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புதன் ஐந்தாம் இடத்தில் எப்படி இருக்கிறார் என்பதை வைத்து இயல், இசை, நாடகம், நாயகன், அவருடைய மதிநுட்பம், விளையாட்டு, ஜோதிடம், மருத்துவம், நீதித்துறை, ஆன்மீகம் எல்லாவற்றையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த புதன் இருக்கிற ஆறாம் இடத்தை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு எதிரிகள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள், எதிரிகளுடைய தன்மை எப்படி இருக்கும், அவருடைய தாக்குதல்கள் எப்படி இருக்கும், இவருக்கு அந்த புதனால் ஏதாவது விபத்துக்கள் ஏற்படுமா, இதையெல்லாம் அற்புதமாக சொல்லக்கூடிய இடம்தான் அந்த இடம். இவருடைய ஏழாம் பாவத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த புதன் இருக்கும் இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இவருடைய எழுத்து வன்மை எப்படி இருக்கும், கதை, கவிதை, கட்டுரை, பத்திரப்பதிவு, சேமிப்பு, வெளிநாடு செல்கிற யோக பாக்கியங்கள் இருக்கா, இதெல்லாம் அற்புதமாக தெரிஞ்சுக்கலாங்க. இன்னும் நீங்கள் அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் ஊரில் இருக்கிற நல்ல ஒரு ஜோதிட ஆசானை அணுகி எல்லா பாவங்களிலும் புதனுடைய நிலைப்பாடு உங்களுக்கு எந்த நன்மையை தருகிற இடத்தில் இருக்கிறது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த புதன் தான் பசுமை நிறமான காந்தலை கதிர்களை வீசி நம்மளுடைய தோலுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது. இது உணவுகளில் பச்சை பயிராக இருந்து நமக்கு உயிர் சக்தியை தருகிறது. உலோகங்களில் பித்தளையாக இருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு பயன்பாட்டை தருகிறது. மலர்களிலே இது வெண்காந்தல் மலர்களாக இருந்து நம்மை வழிபாட்டுத் துறையில் அழைத்து செல்கிறது. இரத்தினங்களிலே மரகதமாக இருந்து நமக்கு ஆற்றலை தருகிறது. சமித்துக்களிலே நாயுருவியாக இருந்து நம்மளுடைய தோஷத்தை போக்குகிறது. நம்ம உடம்புல பித்த நாடியை இயக்குவதும் இந்த புதன் தான். இந்த பஞ்சபூதத்தில் வாயுங்கிற பூதத்தை இயக்குவதும் இந்த புதன் தான். அப்படிப்பட்ட புதன் நாம் நல்ல வகையில் பயன்படுத்தி கொள்ளணுமா இல்லைங்களா? இதற்குத்தான் சொல்வது, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நல்ல ஜோதிட ஆசான்களை அணுகி இந்த புதனுக்குரிய அதிதேவதை திருக்கோவில்கள் எவை என்று தெரிந்து கொண்டு அந்த கோவிலிலே சென்று நீங்கள் தீப வழிபாடு செய்து ஒரு நாளிகை நேரம் தியானம் செய்து இறைநிலையில் மனநிலையை இணைத்து கொண்டால் வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளலாம். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதே நேரத்தில் உங்களால் எங்கேயும் வெளியூருக்கு போக முடியாது, கோவில்களில் போய் பண்ணுவதற்கான விடுமுறை கிடையாது, நாள் நேரம் இல்லை அப்படின்னா உங்கள் ஊர்லேயே மனவளக்கலை மன்றம் இருக்கிறது. அந்த மனவளக்கலை மன்றத்துக்கு வாங்க. அங்கே ஞான ஆசான்கள் இருக்கிறார்கள். அவர்களை அணுகி தியானம் கற்றுக்கொள்ளுங்கள். ஆசான் அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இந்த ஒன்பது கோள்களினுடைய எதிர்மறை காந்த ஆற்றலை நீக்கி நேர்மறை காந்த ஆற்றலாக மாற்றி நம்மளுடைய வாழ்க்கையை சுணக்கமில்லாமல் இணக்கமாக கொண்டு செல்வதற்கு நமக்கு ஒரு அற்புதமான வழிவகையை கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்த அந்த பஞ்சபூத நவகிரக தவத்தை நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் செய்யலாம். அதுல சாமி எப்படி அந்த உயிர்கலப்பு தராருன்னு பாருங்களேன். இந்த புதன் என்கிற கோள் சூரியனுடைய வட்டப்பாதையில, சூரியன்லேருந்து முதல் வட்டப்பாதையில சுமார் மூணு கோடி மைல்களுக்கு அப்பால் சூரியனை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய கோள் புதன். இது சூரியனை ஒரு முறை சுற்றி வருவதற்கு எண்பத்தி எட்டு நாட்களை எடுத்துக்கொள்கிறது. இந்த புதன் பசுமை நிறமான காந்தலை கதிர்களை வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த கதிர்கள் நம் உடலில் உள்ள தோல் மேல் பகுதியோடு தொடர்புடையது. இந்த புதனிலிருந்து வரக்கூடிய காந்த அலை கதிர்கள் நமக்கு அறிவு மேன்மை, கல்வி மேன்மை, வாழ்க்கை வளங்கள் அனைத்தையும் அளிக்க வல்லது. புதனுடைய பசுமை நிறமான காந்த அலை கதிர்களை ஏற்று நம் உடலோடும் உயிரோடும் ஒன்றுபடுத்திக் கொள்வோம். எப்பொழுதும் புதனுடைய காந்தலை கதிர்கள் நமக்கு நன்மையே செய்து கொண்டிருக்குமாக.
புதன் என்ற கோள் மீது மனம் வைத்து தவம் ஏற்றுவோம்னு இந்த புதனுடைய ஆற்றலை பெறுவதற்கு அருட்தந்தை அவர்கள் அற்புதமாக இந்த தவத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். நீங்க இந்த தவத்தை கற்றுக்கோங்க. உங்க ஜாதகத்துல புதன் எப்படி இருக்கார் என்னன்னு உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, அல்லது மற்ற திசைகளில் புதன் புத்தி நடக்கிறதோ இல்லையோ அதுவும் தெரியாது. யார் யாருக்கு எந்தெந்த திசையில் எந்தெந்த புத்தி நடக்குதுன்னு நம்ம எல்லாரும் ஜோதிடத்தை பார்த்து கொண்டே இருப்பதில்லை. அப்போ இந்த புதன் மேலே புதன்கிழமை தோறும் நீங்கள் தவறாமல் தவம் இயற்றுகிற பொழுது அந்த பஞ்சபூத நவகிரக தவத்திலே புதன் மீது ரெண்டு நிமிடம் என்பது பின்னும் ஒரு மூன்று நிமிடம் சேர்த்து ஐந்து நிமிடம் மனம் வைத்து புதனோடு நம் மனதை இணைத்து கொள்கிற பொழுது புதனிலிருந்து வரக்கூடிய காந்த அலைகள் நமக்கு நேர்மறை அலைகளாகி நம்மளுடைய எண்ணத்திற்கு வலு கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை வளமாக்கும் என்பதுதான் நிதர்சனம். இந்த அற்புதமான வாய்ப்பை தவற விடாதீங்க. மனவளக்கலை மன்றத்துக்கு வாங்க, தியானம் கற்றுக்கோங்க. அந்த தியானம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வளமாக்கும், நலமாக்கும். இந்த சிந்தனை உரையை கேட்ட நீங்கள் அனைவரும் பரிபூர்ண உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்வாங்கு வாழ வேண்டுமென்று குருவின் திருவடியில் மனதை நிறுத்தி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வேதாத்திரியம், வாழ்க உலகமீதி. மீண்டும் அடுத்த வாரம் குரு என்ற ஆற்றல் மிக்க கோளோடு நாம் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.